கடந்த 2018ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் 96. இந்த படத்தை இயக்குனர் பிரேம்குமார் இயக்கினார். பள்ளி பருவகால காதல் கதையை அடிப்படையாக கொண்டு உருவான இந்த படத்தில் விஜய் சேதுபதி, த்ரிஷா ஆகியோர் முன்னணி கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். இப்படம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் இயக்குனர் பிரேம்குமாரிடம் அண்மையில் 96 படத்தின் இரண்டாம் பாகம் குறித்து கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கு அவர் 96 படம் முழுக்க முழுக்க காதல் கதையை மையமாக கொண்டு உருவானது. ஆனால் அதன் இரண்டாம் பாகம் காதல் இல்லாமல் குடும்ப பிரச்சனையை மையமாக கொண்டு உணர்வு பூர்வமான ஒரு கதையில் உருவாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் 96 திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் தொடர்பான புதிய தகவல்கள் தற்போது கிடைத்துள்ளன. அதன்படி இந்த படத்தின் படப்பிடிப்புகளை சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவில் நடத்த படக்குழு திட்டமிட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. அதே சமயம் இந்த படத்தினை வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிக்க இருப்பதாகவும் புதிய தகவல் வெளியாகியுள்ளது. எனவே இனிவரும் நாட்களில் இந்த படம் தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரசிகர்களும் அதே எதிர்பார்ப்பில் காத்திருக்கிறமை குறிப்பிடத்தக்கது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.